Hi hello guys, Vijay டிவியில் ரொம்பவே டிஆர்பி டாப்பில் போயிட்டு இருக்கக்கூடிய ஒரு நாடகம் அப்படின்னு சொல்லி பார்த்தீங்கன்னா Bhagyalakshmi serial one of the serial அப்படின்னு சொல்லலாம். அந்த சீரியலில் நடிச்சிட்டு இருக்கக்கூடிய ezhil அப்படின்ற இந்த character பர்சன் வந்து பார்த்தீங்கன்னா இந்த சீரியலை அதிகமாக பார்க்கக்கூடிய நபர்கள் அப்படின்ற விஷயத்தை இவருக்காக ஒரு தனி ஃபேன் பேஸ் இருக்குது அப்படின்னு கூட சொல்லலாம். ஸோ அந்த வகையில் இவங்க வந்து பார்த்தீங்கன்னா இப்போ இந்த சீரியலை விட்டு quit பண்ணி போகலாம் அப்படின்ற மாதிரி பார்த்தீங்கன்னா ஒரு முடிவு எடுத்துட்டாங்க, கிளம்பிட்டாங்க அப்படின்னு சொல்லலாம். அதாவது vj vishal இவர் bhagyalakshmi serial வந்து quit பண்ணிட்டு போக போகிறாரு. அது மட்டும் இல்லாமல் இவருடைய ஃபேன்ஸ் நிறைய பேர் வந்து பார்த்தீங்கன்னா எதுக்கு போகிறாரு அப்படின்ற காரணம் தெரியாமல் தான் வந்து பார்த்தீங்கன்னா வெளியே போயிருக்காங்கன்ற விஷயத்த சொல்லியிருக்காங்க. ஸோ அதுக்கான பின்னணி என்னன்றது தான் இந்த வீடியோவில் இருக்க போகுது. அதாவது bhagyalakshmi சீரியலில் ஒரு அம்மா பையனுக்குள்ளே இருக்கக்கூடிய கெமிஸ்ட்ரி எந்த அளவுக்கு கரெக்டாக இருக்குமோ பக்கவாக இருக்குமோ real லைஃப்பில் இருக்க மாதிரி இந்த ஒரு character, அதாவது vj vishal நடிச்சிருக்கக்கூடிய ezhil என்ற கேரக்டரும் bhagyalakshmi அப்படின்ற கேரக்டரும் நல்லாவே மெர்ஜாக இருக்கும் அப்படின்னு சொல்லாங்க. ஸோ இவங்கள பார்க்கறதுக்கே நிறைய ஆடியன்ஸ் வந்து பார்த்தீங்கன்னா இந்த சீரியலில் பார்த்துட்டு இருந்தாங்க. அது மட்டும் இல்லாமல் அம்மாவுக்கு எப்படியெல்லாம் ஹெல்ப் பண்ணுவாங்க ஒரு செகண்ட் பையன் அப்படின்ற விஷயத்த இந்த ஒரு நாடகம் ரொம்பவே முன்னாடி இருந்ததால் நிறையா பேர் லைக் பண்ணி பார்த்துட்டு இருந்தாங்க அப்படின்னு சொல்லலாம். ஸோ அந்த வகையில் இப்போ திடீர்னு வந்து பார்த்தீங்கன்னா இவர் இந்த சீரியலை விட்டு quit பண்ணி போகிறான்ற மாதிரி ஒரு முடிவு எடுத்திருக்காரு. அதுக்கு என்ன காரணம் சொல்கிறாங்க அப்படின்னு சொல்லி பார்த்தீங்கன்னா vj vishal இப்போ நிறைய ப்ரொமோஷன்ஸ், அது மட்டும் இல்லாமல் ஆடியோ ஃபங்க்ஷன் அப்படின்னு சொல்லிட்டு நிறைய ஈவெண்ட்ஸில் கலந்துக்கிட்டு இருக்காரு. அது மட்டும் இல்லாமல் ஷார்ட் ஃபிலிம்ஸும் இவர் நடிச்சிட்டு இருக்காரு. அதுக்கு டைம் பத்த மாட்டேது, அதில் கான்சன்ட்ரேட் பண்ணணும் அப்படின்னு சொல்லிட்டு அந்த ஒரு விஷயத்துக்கு மூவ் ஆக போகிறாரு அப்படின்ற விஷயத்தை வந்து பார்த்தீங்கன்னா ஒரு update ஆக கிடச்சிருக்கு. அது மட்டும் இல்லாமல் சீரியலுக்குள்ளே வந்து பார்த்தீங்கன்னா இவங்களுக்கு சண்டை, அதனால தான் வெளியே போகிறார் அப்படின்னு சொல்லிட்டு இன்னொரு தரப்புல வந்து பார்த்தீங்கன்னா update கிடச்சிருக்கு. பட் இது ரெண்டுத்துல எது உண்மை அப்படின்ற விஷயம் அஃபிஷியலாக vj vishal வந்து பார்த்தீங்கன்னா இன்னும் வந்து அதில் சொல்ல கிடையாது. அது மட்டும் இல்லாமல் இப்போ ezhil கேரக்டருக்கு நவீன் என்ற ஒரு பர்சன் வந்து பார்த்தீங்கன்னா நடக்க போகிறாரு. இவர் ஆல்ரெடி vijay tv வந்து பார்த்தீங்கன்னா சைட் கேமியோ ரோல் வந்து நடிச்சிட்டு தான் இருக்காங்களா. இப்போ இந்த சீரியலை ரீப்ளேஸ் பண்ண போகிறது, அதாவது விஜே விஷாலுக்கு பதிலாக வந்து பார்த்தீங்கன்னா நவீன் அண்ணக்கூடிய இந்த கேரக்டரில் இருக்கக்கூடிய இந்த பர்சன் இப்போ எழிலாக நடிக்க போகிறாங்களாம். பட் ஆரம்பத்தில் இவரை வந்து ஏற்றுக்க மாட்டாங்க அப்படின்னு சொல்லலாம். ஏன்னா மைண்ட் செட் செட் ஆகிறதுக்கு கொஞ்சம் நாட்கள் ஆகும் அப்படின்லாம். அதுக்கப்புறம் போக போக இவரே மக்கள் நம்மளும் ஃபிக்ஸ் ஆகிடும் அப்படின்ற விஷயத்துல வந்து பார்த்தீங்கன்னா இந்த மாதிரி இருந்திருக்காராம். அது மட்டும் இல்லாமல் இவரும் பார்க்கறதுக்கு சிமிலராக இப்போ எப்படி vj vishal இருக்காரோ அதே மாதிரி தான் நவீனும் உருவத்தோட்டத்தில் இருப்பார் அப்படின்ற விஷயத்தையும் சொல்கிறாங்க. பட் இந்த நாடகம் பிக்கப் பண்ணது விஜே விஷாலால் தான் அப்படின்னு சொல்லலாம். ஸோ அது போக இப்போ வந்திருக்கக்கூடிய நவீனும் ஸோ கூடிய சீக்கிரத்தை அடாப்ட் ஆகிடுவாரா இல்லை அப்படின்ற விஷயத்தை பொறுத்து தான் பார்க்கணும்.